ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, வரக்கூடிய நவம்பர் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு உருவாகக்கூடிய அமாவாசை எத்தகைய அமாவாசையாக இருக்குது, இந்த அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது என்னென்ன பலன்களை மேசராசினியர்களுக்கு கொடுக்க இருக்குது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களுக்கான ஒரு நாள். முன்னோர்களை வழிபாடுகள் செய்வதற்காகவே ஒதுக்கப்பட்ட இந்த ஒரு நாளில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களுமே நமக்கு பன்மடங்கு புண்ணியங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா அமாவாசை வழிபாடுகள் பலரும் வந்து செய்யறது உண்டு. இந்த அமாவாசையில் எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்தால் முன்னோர்கள் வந்து ஆத்மா சாந்தி அடைவாங்க, இந்த நாளில் செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படின்னும் செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்னும் நிறைய விஷயங்கள் வந்து வகைப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ அதெல்லாம் நம்ம முறைப்படி வந்து கடைபிடித்தோம் அப்படின்னா மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் சிறப்பாக வாழ முடியும். இல்லைன்னா நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகளானது வந்துட்டே தான் இருக்கும். அதாவது ஒரு பிரச்சனை நடக்குது அப்படிங்கும் பொழுது அது எதுக்காக நடக்குது, ஏன் நடக்குது அப்படின்றதே தெரியாத அளவுக்கு ஒரு சில பிரச்சனைகள் நம்மளுடைய வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதற்கெல்லாம் முக்கியமான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னா முன்னோர்களுடைய சாபங்கள் ஏதாவது இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு திருமண தடையானது இருக்கும். என்னதான் கஷ்டப்பட்டு தேடினாலும் எவ்வளவுதான் வந்து நல்லா படிச்சிருந்து நல்ல வேலையில் இருந்தாலுமே கூட அந்த திருமண பாக்கியம் இல்லாமல் இருக்கும். அதே போல் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் இருப்பாங்க, உடல் ரீதியான பாதிப்புகள் இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் குழந்தை பாக்கியம் வந்து தடைப்பட்டுட்டு இருக்கும். இதிலே ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எது என்ன பண்ணணும் அப்படின்னே தெரியாது. ஆனால் அவங்களுக்கு வந்து கடன் வந்திருக்கும், கடன் இருந்துக்கிட்டே இருக்கும், இருக்க இருக்க அதிகமாகிட்டு இருக்க மாதிரியே இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை ஒரு முறை பார்க்கறது ரொம்பவே நல்லது. அதில் பித்ருக்களுடைய சாபங்கள் எதுவும் இருக்கா? ஒன்று பித்ருக்களுடைய சாபங்கள் இருக்கும், இல்லைன்னா குல சாபம்னு சொல்லக்கூடிய குலதெய்வத்தினுடைய சாபங்கள் இருக்கும். ஸோ இதை ரெண்டுமே வந்து தீரணும் அப்படின்னா இந்த அமாவாசை நாளில் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் தான் உங்களுக்கு ரொம்பவே வந்து கை கொடுக்கும். உங்களில் யாருக்கெல்லாம் அமாவாசை வழிபாடுகள் செய்யக்கூடிய பழக்கம் இருக்குது, யாருக்காக நீங்கள் அமாவாசை வழிபாடுகள் செய்கிறீங்க அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அமாவாசை வரக்கூடியது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் நவம்பர் மாதத்தில் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. திதி ஆரம்பமாகக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு காலையில் பத்து மணி இருபத்தெட்டு நிமிடத்திற்கு திதி ஆரம்பமாகி நவம்பர் இருபதாம் தேதி மதியம் பன்னிரெண்டு மணி முப்பத்தி ஒரு நிமிடத்திற்கு தான் முடியுது.
ஸோ இந்த அமாவாசை திதியை நீங்கள் மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. அந்த தினத்தில் உங்களுடைய முன்னோர்களை நீங்கள் மனசார வழிபாடு செய்யுங்க. முன்னோர்கள் எல்லாம் இல்லாதவங்களாக இருக்கீங்க அப்படின்னா குலதெய்வ வழிபாடுகள் செய்யுங்க. குலதெய்வமும் யாருக்கும் தெரியல, எங்கே இருக்குன்னே தெரியல அப்படின்றவங்க கவலைப்பட வேண்டாம். உங்களால் முடிந்த உதவிகளை ஏழை எளியவர்களுக்கு வந்து செய்யுங்க. அந்த தினத்தில் நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக அதற்கான பலன்களும் உங்களுக்கு வந்து சேரும். இது போல் எளிமையான விஷயங்களை அமாவாசையில் நீங்கள் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், உங்களுக்கு கண்டிப்பாக எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் க சரியாக போயிடும். இது மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் தீரா கஷ்டங்களோடு இருக்கக்கூடியவங்கெல்லாம் மறக்காமல் இந்த அமாவாசை வழிபாடை தொடர்ச்சியாக செய்து பாருங்கள், கண்டிப்பாக மாற்றம் கிடைக்கும். இப்போ வாங்க நம்ம மேசராசி நேயர்களுக்கு அமாவாசைக்கு அப்புறமா என்னென்ன மாற்றங்கள் இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எங்கேயும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. ராசி மண்டலத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய மேசராசி நேயர்கள் தங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையானதையெல்லாம் சுயமாகவே வந்து தேர்வு செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த மேசராசிக்காரங்க. ஸோ உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்குது, நவம்பர் அமாவாசைக்கு அப்புறமா எப்படி இருக்குது அப்படின்னா, உங்கள் ராசிக்கு செவ்வாய் தனஸ்தானத்தை பார்வையிடுறாரு. ஸோ இதனால் உங்களுக்கு தொழில் ஸ்தானம், விரயஸ்தானம் ரெண்டையுமே வந்து ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாயும் குருவினுடைய பார்வையும் இருக்கிறதுனால எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் எல்லாம் கிடைக்கும். அதற்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. நினைத்ததை நினைத்தபடியே வந்து நீங்கள் செயல்படுத்திக்குவீங்க. அதற்குரிய பெரும் முயற்சிகளை எல்லாம் இப்போ நீங்கள் எடுக்க போகிறீங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நடத்தியே ஆகணும் அப்படின்றதுக்கான முயற்சிகளை எல்லாம் இப்போ கையெடுக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கலஸ்தரஸ்தானத்தில் சூரியன் இப்போ அமர்ந்திருக்கிறாரு. ஸோ இதனால் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக சொல்ல தயங்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய அன்பினுடைய வெளிப்பாடு, அதாவது சொல்ல முடியாமல் தவித்துட்டு இருக்கக்கூடிய காதலை கூட இப்போ நீங்கள் சொல்ல முடியும். முக்கியமாக ஒரு சில பிரமுகர்களுடைய அறிமுகமும் சந்திப்பும் உங்களுக்கு வந்து இந்த டைமில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலையை வந்து மாற்றி கொடுக்கறதுக்கான அமைப்புகள் எல்லாம் இருக்குது. லாபஸ்தானத்தில் ராகுவோட சனி பகவான் இணைந்து இருக்கிறாரு. ஸோ ராகுவோட சனி இணைந்து இருக்கிறதுனால உங்களுடைய தொழிலில் கொஞ்சம் வந்து முன்னேற்றம் வந்து ஏற்படும். அதாவது சனி பகவான் வக்ர நிவர்த்தியும் இந்த மாதம் தான் ஆகிறாரு. நவம்பர் இருபத்தெட்டுக்கு அப்புறமா வக்ர நிவர்த்தியாகி நேர்கதிக்கு வந்துடுவார். ஸோ அது வந்து மேசராசிக்காரர்களுக்கு விரயச்சனி அப்படின்றது தெரியும். இருந்தாலும் இந்த டைமில் உங்களுக்கு தொழிலில் ஒரு சில முன்னேற்றங்கள் இருக்குது. உங்களுக்கான சரியான பாதையை நீங்கள் இப்போ தேர்வு செய்ய போகிறீங்க. நீங்கள் சரியான பார்வையை தேர்வு செஞ்சீங்க அப்படின்னா அது உங்களுடைய வாழ்க்கையினுடைய வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்துக்கு எல்லாமே ரொம்ப ஒரு துணையாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு என்ன சரின்னு படுதோ அதை செய்யுங்க. இந்த காலகட்டங்களில் நல்லது கெட்டதை வந்து பகுத்தாய்வு செய்து நீங்கள் வந்து நடந்துக்கணும். மேசராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே வந்து கோபம் வரதான் செய்யும். ஆனால் நீங்கள் இப்போது கோபப்படக்கூடிய நேரத்துலையோ அந்த இடத்துலையோ கிடையாது. கோபத்தை விட்டுட்டு நிதானமாக வந்து சிந்தியுங்க. ஒரு சில நேரங்களில் உங்களுடைய நினைப்பு வந்து நடக்காமல் கூட போகலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கு மாற்றாக கூட நடக்கலாம். ஆனால் எல்லாத்தையும் தாண்டி ஒரு சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து இருக்குது. அது உங்களுக்கு கை கொடுக்கும். அதை நீங்கள் சரியாக வந்து பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே போல் கணவன் மனைவியினுடைய ஒற்றுமையும், இந்த மேசராசி நேயர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை என்னதான் இருந்தாலுமே கூட அப்பப்போ சலசலப்பு அப்படின்றது இருந்துகிட்டே தான் இருக்கும். அதாவது தேவையில்லாத சண்டைகளை எல்லாம் பார்க்குற மாதிரி இருக்கும். இனம் புரியாத ஒரு சில சண்டைகள். உங்களுடைய குழந்தைகளுடைய வேலைகளை பற்றி ஒரு சில முயற்சிகளை நீங்கள் எடுக்க வேண்டி இருக்கும். அவங்களுக்கு நீங்கள் சரியான வேலையை வந்து அமைத்து கொடுக்கணும் அப்படின்ற கட்டாயத்துக்கு வந்து வந்துடுவீங்க. அதனால் அவங்களுக்காகவும் நீங்கள் ஒரு சில நேரங்கள் வந்து போராடுற மாதிரி தான் இருக்கும். அதே போல் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கான சரியான தொழிலையும் நீங்கள் அமைச்சிக்கணும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக உங்களுக்கு சிக்கல்கள் இருந்திருக்கும். இப்போ அந்த சிக்கல்கள் விலக போகுது. ஸோ உங்களுக்கான சரியான ஒரு பாதை, சரியான தொழில் இதெல்லாம் அமைய போகுது. அதே மாதிரி மேசராசிக்காரர்களில் சகோதரர்களுடைய ஒற்றுமை ஒரு சில நேரம் வந்து உங்களுக்கு வந்து நன்மையை வந்து கொடுக்கும். நீங்கள் அவங்க கூட எந்த அளவுக்கு வந்து ஒற்றுமையாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மையானது இருக்கும். விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் புதுசாக நீங்கள் பயிற்சிகள் எல்லாம் எடுங்க. அந்த பயிற்சி உங்களுக்கு நல்ல பலனை கண்டிப்பாக கொடுக்கும். வெளியூரோ வெளிநாடோ போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதை மட்டும் இந்த மாதத்தில் வந்து செய்ய வேண்டாம். ஒரு சில நேரங்களில் தாமதமாகும், இல்லைன்னா வாய்ப்பு கிடைக்காம போகும், டிலே ஆகிட்டே தான் போகும். அதனால் பெருசாக எதிர்பார்ப்புகளை வச்சுக்காதீங்க அந்த விஷயத்தில் மட்டும். கடன் வாங்கியிருக்கக்கூடியவங்களாம் அந்த கடனை எப்படியாவது அடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சில கஷ்டங்களை நீங்கள் அடையிற மாதிரி தான் இருக்கும். கஷ்டப்படாமல் கடன் அடையாது. ஸோ அதனால் இந்த காலகட்டங்களில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய கடனை முழுமையாக அடைக்க முடியல அப்படின்னாலும் ஓரளவுக்கு வந்து உங்களால் வந்து சரி பண்ணிக்க முடியும், சமாளிக்கவும் முடியும். அதே போல் நல்ல நண்பர்கள்ட்ட வந்து பழகுங்க. நல்ல பழக்க வழக்கம் இருக்கக்கூடியவர்களோட உங்களுடைய நட்பானது வளரும் பொழுது கண்டிப்பாக அது உங்களுக்கு மிகப்பெரிய நல்லது நடக்கும். ஆசை வார்த்தைகளை பேசக்கூடியவர்கள்ட்டெல்லாம் நீங்கள் நம்பி காலம் வந்து தள்ளாதீங்க. அதனால் உங்களுடைய நாட்கள் மட்டுமே வீணாக போகுமே தவிர எந்த விதமான வளர்ச்சிகளையும் நீங்கள் வந்து பார்க்க மாட்டீங்க. ஸோ மேசராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் சரியான புரிதலும் அவசியமானது. ஸோ இந்த பதிவில் மேசராசி நேயர்களுக்கு அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, எப்படியெல்லாம் வந்து நீங்கள் இருக்கணும் அப்படின்றத பற்றியெல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த மாதத்தில் உங்களுடைய அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் பார்த்தீங்கன்னா மஞ்சள், ஆரஞ்சு, சிவப்பு. அதிர்ஷ்டகரமான கிழமைகள் பார்த்தீங்கன்னா திங்கள், செவ்வாய், புதன். ஸோ இது மாதிரி அதிர்ஷ்டகரமான நாட்களை இந்த மாதத்தில் நீங்கள் தேர்வு பண்ணி நீங்கள் உங்களுடைய விஷயங்களை செய்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். மேலும் இந்த மாதம் உங்களுடைய சந்திராஷ்டம நாட்கள் பார்த்தீங்கன்னா இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை அதிகாலை ஐந்து மணி பதினோரு நிமிடத்திற்கு ஆரம்பமாகி இருபத்தி இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை மாலையில் நாலு மணி நாற்பத்தாறு மணிக்கு தான் வந்து சந்திராஷ்டமம் முடியுது. ஸோ இந்த சந்திராஷ்டமம் நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத வார்த்தைகளை வந்து பயன்படுத்தாதீங்க, தேவையில்லாமல் சண்டை போடாதீங்க. அதே போல் அதிக பயணங்களையும் இந்த நாட்களில் எடுத்துக்க வேண்டாம். சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான செயல்பாடுகளானது உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுத்துடும். அதனால் நிதானமாக இருங்க. மேலும் இந்த நவம்பர் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கிறதுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம், வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்றதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இதை செய்யுங்க, உங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு சந்திராஷ்டமமான வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு டு ஏழுக்குள்ளே விநாயகரை வழிபாடு செய்யுங்க. தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றி அவருக்கு அருகம்புல் மாலை போட்டு நீங்கள் வேண்டிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா காரியமுமே சிறப்பாக நடக்கும். இந்த எளிமையான வழிபாடை மட்டும் செய்தீங்க அப்படின்னாலே போதும், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன தடைகளை பார்த்துட்ருக்கீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு விலகிடும். ஸோ எதிர்பாராத நடக்கக்கூடிய ஆபத்துக்களும் வந்து விலகிறதுக்கு இந்த எளிமையான பரிகாரம் கை கொடுக்கும். வினை தீர்ப்பான் விநாயகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ விநாயகர் பெருமானை மனசார நீங்கள் பிரார்த்தனை செய்துட்டு விநாயகர் பெருமானை போற்றி போற்றி அப்படின்ற இந்த தாரக மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ்லேயும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைத்தது நடக்கிறதுக்கு விநாயகர் வந்து ரொம்பவே வந்து உதவியாக இருப்பார். இந்த பதிவில் நிறைய தகவல்களை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதெல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த தகவல்களானது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் தவறாமல் வந்து செய்து பயன்பெறுங்க. இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான தகவல்களை போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.